PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல மிகப்பெரிய பெரிய சர்ச்சையை உண்டாகிறது கனல் கண்ணன் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறது எதுனா ஈவேரா அவர்களை பற்றியும் அந்த சிலையை பத்தி பேசுறது. ஏன்னா அதுக்கு முன்னாடிதான் அண்ணாமலை அவர்களும் வந்து இதே ஈவேரா ஸ்டாச்சு பத்தி பேசுறப்ப இருந்தோடனே இதை பத்தி பேசுன பெரிய சர்ச்சையா இருந்துச்சு. அதுக்கு கைது நடவடிக்கைலாம் இருக்கு. பட் நேத்திக்கு அவரான அதுக்கான வழக்கை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க நீதிமன்றம். அதை தாண்டி அந்த வாசகத்தை பத்தி நீதிமன்றம் மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சோ என்ன சொல்லியிருக்காங்க, ரத்துக்கான காரணமும் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு?
அதாவது உங்களுக்கு ஈவே ராமசாமியார் என்பவர் உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்துட்டு பிறகு நீதி கட்சி அப்புறமா திராவிடர் கழகம்னு ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்தை அடக்குவதற்காக கிறிஸ்துவ மிஷனரிகளும் பிரிட்டிஷ் கிறிஸ்துவ கொடுங்கோல் ஆட்சியும் உருவாக்கிய ஒரு மூமெண்ட் தான் நான் பிராமணிக்கல் மூமெண்ட் என்று சொல்லி அது நீதி கட்சியாகி உங்களுக்கு பின்னாடி திராவிடர் கழகம் ஆச்சு. அதுல ஈவே ராமசாமியார் என்பவர் உட்கார்ந்து விடுதலையே வேண்டாம், விடுதலை என்பது கருப்பு நாள் என்று கொண்டாடியவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கீழ வெண்மணியில் நாற்பத்தி நாலு பெண் குழந்தைகள் மற்றும் இது பெண்கள் மற்றும் குழந்தைகள் எல்லோருமே உங்களுக்கு பட்டியல் ஜாதியை சேர்ந்தவர் வந்து பண்ண ஐ மீன் ஒரு அதிக கூலி கேட்டார்கள் என்று உயிரோடு எரிக்கப்பட்ட போது ஒரு வார்த்தை கூட அந்த பண்ணையாரையோ அல்லது அந்த வெறியையோ கண்டிக்காத, அதுக்கு உட்கார்ந்து என்னது கம்யூனிஸ்ட் கட்சியை திட்டிக்கிட்டு, மனுஸ்மிருதியை திட்டிக்கிட்டு, பார்ப்பனிய காந்தியை திட்டிக்கிட்டு இப்படி எல்லாம் அறிக்கை விட்டுருக்கார். ஈவேராவுடைய செயல்கள் வந்து என்னைக்குமே அவர் உயிரோடு இருந்த பொழுதோ இன்னைக்குமே திராவிடர் கழக மீட்டிங்க போட்டா அந்த மைக் செட்டு கட்டினவனை தாண்டி மேடையில தான் அதிகமான மக்கள் இருப்பாங்க. இன்னைக்கு அதுதான் நடக்குது. ஆனால் அவரை ஒரு பெரிய இதுவாக பிம்பம் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அது அவருக்கு எக்கச்சக்கமான சிலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு பீரியட்ல கருணாநிதி இருந்த பொழுது தமிழ்நாடு ஃபுல்லா வச்சாங்க. அதில் பெரும்பான்மானவை கோவில் வாசலில் வைக்கப்பட்டு அதில் கடவுளை நம்புபவன் கா காட்டுமிராண்டி அப்படின்லாம், கடவுளை பரப்புபவன் முட்டாள் அப்படின்லாம் வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்த வாசகங்கள் பக்தர்கள் மனதை பாதிக்கின்றனன்னு சொன்னா இவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நான் சொல்லலைங்க, திரு திருவள்ளுவர் திருக்குறள்ல என்ன சொல்கிறார் என்றால், உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்பவன் வையத்து அலகையா வைக்கப்படும் என்கிறார். உலகம் என்றால் உயர்ந்தோர் மாட்டு, நீதி நூல்கள் படியாக வாழும் சான்றோர்கள் உண்டு என்பதை, கடவுள் உண்டு மறுபிறப்பு உண்டு என்பதை இல்லை என்று சொல்பவன் இந்த உலகில் பேய் என பார்க்கப்படுவான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. சோ கடவுள் நம்பிக்கை எங்கிறது மூட நம்பிக்கைன்னு சொன்னால், ஐ மீன் கடவுள் இல்லை என்று சொல்வதும் இன்னொரு மூட நம்பிக்கை தான். அதை ஏற்பதும் மறுப்பதும் உங்கள் இஷ்டம். ஆனால் கடவுள் கடவுளை நம்புவன் முட்டாள், கடவுளை பரப்புவன் காட்டுமிராண்டி அப்படின்னு சொல்றான்னா ஒருத்தன் அவனுடைய அறிவிலித்தனத்தை செய்கிறான். ஏன்னா இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று பரப்பிக் கொள்பவர்கள் எல்லோரும் அவர்கள் வீட்டு மனைவியை அனுப்பிச்சுக்கிட்டோம், அவங்களுடைய மாப்பிள்ளை சத்ரு சம்ஹார யாகத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த வாசகம் ப்ரவோக்கிங் அப்படிங்கிறாரு. நீ இந்த மாதிரி கோயிலுக்கு ஏத்தாப்புல தினம் பக்தர்கள் வர வழியில வச்சுட்டு நீங்க அப்புறம் மக்க மற்றவர்கள் வருத்தப்படுகிறார்கள் அல்லது அதை எடுத்து பேசுறாங்கன்னா அதை ஒண்ணும் பண்ண முடியாதுன்றாங்க. ஆனால் என்னுடைய வருத்தம், அதனால் அந்த திராவிடர் கழகமே அந்த வாசகத்தை நீக்கணும், இல்லாட்டி அந்த சிலை அகற்றப்படணும்னு ஜெயச்சந்திரன் சார், நீதிபதி ஜெயச்சந்திரன் சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கணும். இதை வச்சுட்டு வேற வழக்குகள் போட்டு அதை பண்ணணும். ஏன்னா ஸ்ரீரங்கத்துல வழக்கு அந்த சிலை வைக்கப்பட்ட பொழுதே உள்ளூரில் தமிழர்கள் பக்தர்கள் எதிர்த்து சிலர் கைதும் செய்யப்பட்டார்கள்ங்கிறது வழக்கு பல வருடங்கள் நடந்ததுங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இப்ப எதற்காக இந்த சிலைகள்? சரி, இப்ப இவங்களுக்கு கடவுளை நம்புவன் முட்டாள், கடவுளை பரப்புவன் காட்டு மிராண்டின்னு சொன்னா இது ஏங்க கிறிஸ்துவ சர்ச் வாசல்லையோ இஸ்லாமியர்களுடைய இதுலயோ வைக்கல? ஆரூர் ஷானவாஸ் போன்றவர்கள் ஒவ்வொரு ஜமாத்திலையும் அதை வச்சுக்கணுங்க. ஏங்க நீங்க அவர் பேசின இதுல வைக்கிறதுன்னா அதை வச்சுக்கணும் இல்ல. அவர் இது கம்யூனிஸ்ட பத்தி என்ன பேசியிருக்காரு, அவர் இதை பத்தி காங்கிரஸை பத்தி என்ன பேசியிருக்காரு, இதையெல்லாம் அந்தந்த கட்சி வாசல்ல கொண்டு போய் வைங்களேன். ஏன் அதெல்லாம் வைக்க மாட்டேன்றீங்க? சோ ஈவேராவை பற்றி உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு, அதாவது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல விநாயகர் சதுர்த்தி அப்போ பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டம்னு ஒரு பெரிய போஸ்டர் தமிழ்நாடு ஃபுல்லா பல ஆயிரம் போஸ்டர்களை அடிச்சுட்டு கடைசியில ஒரு நூறு பேரை கூட்ட கூட்டம் கூட்டம் கூட்டி ஒரு விழா நடத்தினாங்க. இதை எதிர்த்து ஒரு தமிழர் விடமாட்டேன் என்று போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தார், வீரபத்ரன் செட்டியார் என்பவர். அங்க போலீஸ்ல ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லிட்டு மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு போறார், செஷன்ஸ் கோர்ட் போறார், அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு போறார். இங்கெல்லாம் ஈவே ராமசாமியார் என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிள்ளையார் சிலையெல்லாம் உடைக்கலைங்கோ, கடையில வாங்கின பொம்மையை மண் பொம்மையை தான் வாங்கி உடைச்சேனார். இதை தமிழக அரசு வழக்கறிஞர்கள் எதிர்க்காததனால் அதை ஏற்றுக்கொண்டு இங்கே அவருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழரான வீரபத்ரன் செட்டியார் அதை எடுத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றம் போறார். உச்ச நீதிமன்றம் சென்ற நிலையில் ஈவே ராமசாமியார் பல்வேறு மூத்த வழக்கறிஞர்களை கன்சல்ட் பண்ணவங்கல்ல, நான் இரண்டு மூத்த வழக்கறிஞருடைய நெருங்கிய சகாக்களோடு பழகினப்ப அவர்கள் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா, நீங்க இதை எதிர்த்து அப்பீலுக்கு போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்குங்க, இதுல இது உச்ச நீதிமன்றம் மறு விசாரணை கோராது, எப்படி நீதி பரிபாலனம் செய்யப்பட்டது, நீங்க போகாம போய் ஒளிஞ்சுக்கங்க அப்படின்னு உடனே ஈவேரா போய் ஒளிஞ்சுக்கினார். அவர் அப்பீலுக்கே போலைங்க. அப்ப நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னு சொன்னால், இப்ப நான் மண் பொம்மையைத்தான் உடைச்சேன்னா அவர் பிள்ளையார் உடைப்புன்னு போராட்டம் அறிவிச்சிருக்கவே வேண்டாம். இன்னொன்னு, பைபிள், குரான், குரு கிரந்த் சாஹிப் போன்ற புத்தகங்களை எரித்தால் அது மத நிந்தனை என தண்டனை கொடுக்கப்படுகிறது. அவை வெறும் பேப்பர், காகிதம்னு யாரும் பார்க்கறதில்லை. எனவே ஈவேரா செய்தது நிச்சயமாக சட்டவிரோதமான செயல்தான். அதை அப்படின்னு ஆர்கியூ சொல்லிட்டு தமிழக நீதிமன்றங்கள் சரியாக நீதி பரிபாலனம் செய்யவில்லை. கடைசியா தீர்ப்புல என்ன முடிக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, if the accused has done so, E V R இது மாதிரி பேச்சையும் செயலையும் செய்திருந்தால், to put it lightly is madness. ஈவேராவின் பேச்சும் செயலும் மூடத்தனமானவை. இது தொடர்ந்தால் அவர் மீது மாநில அரசு சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. இப்ப அந்த மாதிரி ஆளுடைய ஒரு பேச்சை எல்லா கோயில் வாசலையும் வைக்கிறது பைத்தியக்காரத்தனமா இருக்குங்க. நான் போய் எங்கெல்லாம் ஈவேரா கட்சியுடைய அலுவலகம் இல்லது திராவிடர் கழகம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் ஈவேராவின் பேச்சும் செயலும் மூடத்தனமானது, உச்ச நீதிமன்ற தீர்ப்புன்னு அந்த நம்பரை எழுதி வச்சா இவங்க அலோவ் பண்ணுவாங்களா என்ன? இது போன்ற தேவையற்ற ப்ரொவோக்கிங்களை எடுக்கணுங்க. இதை நீங்க சொன்ன இதே வேளையில இன்னொரு தீர்ப்பு நீங்க பாத்தீங்களா? தமிழக அரசின் அரச ஐ மீன் பயங்கரவாதம் ஒன்று கோயம்புத்தூர்ல அட நிறைவேறியது.
ஆமா, அதுதான் அடுத்தது கரெக்டா நீங்க வந்திருக்கீங்க. இது ஈஷா, திமுகவுக்கும் ஈஷாக்கும் ஒரு பகுதியினருக்கும் ஈஷாக்கும் ஆகாது. ஆனா தலைமை குடும்பம் கருணாநிதி அவர்களே பார்த்திருப்போம், அவரோட நிறைய நிகழ்ச்சியில கலந்திருக்காங்க. அமைச்சர் கே என் நேருவா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு இதுல இருக்காங்க. பட் பிடிஆர் போன்ற சில பேர்களுக்கு வந்து ஈஷா இது ஆகாது. பட் அந்த ரைடு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நீதிமன்றம் சொன்னாங்க அதனால நாங்க செய்யறோம் அப்படிங்கிறாங்க. உண்மையாலுமே இந்த ரைடுக்கு பின்னணி என்ன?
இல்ல, இரண்டு பெண்கள், ஐ மீன் குழந்தைகள்லாம் வாசனை, ஐ மீன் பல பள்ளிகள் பல மீடியால வந்து பெண் குழந்தைகளுடைய தந்தை வருத்தத்துல வழக்கு போட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அங்கு கூறப்படுகிற அந்த இரண்டு பெண்கள், ஒருவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, ஒருவருக்கு முப்பத்தி ஒன்பது வயசு, ரெண்டு பேரும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இது மேனேஜ்மெண்ட் கிராஜுவேட்ஸாக தொழில் புரிந்த நிலையில் yoga கத்துக்கணும்னு போறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குல ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குல போனவங்க அங்கேயே தங்கி நாங்க சோசியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி இருக்காங்க. அவருடைய பெற்றோர்கள் அடிக்கடி போய் அங்க சந்திச்சாங்க. அவர்கள் இது ஈஷாவை பொறுத்த வரைக்கும் யாரையும் எடுத்த உடனே நான் நான் போய் தேவப்பிரியாவோ கார்த்தியா போய் நான் சன்னியாசி யாருன்னா அவங்க காவியெல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க. அவங்க முதல்ல நீங்க இங்க இருந்து வாலண்டியரா சர்வீஸ் பண்ணுங்க, அதன் பிறகு பார்ப்போம் அப்படிம்பாங்க. அதுக்கு அடுத்த லெவல்ல பிரம்மச்சாரியம் கொடுப்பாங்க. பிரம்மச்சாரியா ஒரு மூணு வருஷம் கழிச்சுதான் அதையே கொடுப்பாங்க. பிரம்மச்சாரியாக நீங்கள் ஒரு மூணு வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் மன உறுதியோடு இருக்கிறீர்கள், உங்களால் இது சன்னியாசம் ஏற்க முடியும் அப்படின்னு கூட கொடுப்பாங்க. அப்படி இந்த ரெண்டு பெண்களும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல வாங்கிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே நபர், இந்த பெண் காமராஜ் என்றப்படக்கூடிய ஒரு இடதுசாரி மார்க்சிஸ்ட் நாசியவாதி, அவர் என் பெண் குழந்தைகளை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு கேஸ் போட்டாங்க. அந்த பெண்கள் இருவருமே கோர்ட்டுக்கு வந்து நாங்கள் முழுமையாக இதனுடைய பலனை தெரிந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய மன விருப்பத்தில் சன்னியாசியானோன்னு கொடுத்த தீர்ப்புங்க. இதற்கு மேலே அவரை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு தீர்ப்பு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கொடுத்திருக்காங்க. ஆனா திருப்பி திருப்பி அவர் ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சுக்கிட்டு அந்த உள்ளூர் மக்களை ஈஷாக்கு எதிராக திருப்ப பார்த்து அவையெல்லாம் வீடியோல ரெக்கார்ட் ஆகி அவர் பின்னால் ஒரு பக்கம் அந்நிய மதமாற்ற சக்திகள், இன்னொரு பக்கம் இது அதுக்கு பேர் என்ன, நமது பிரதம மந்திரி ஒரு அருமையான வார்த்தை சொல்லுவார், போராட்ட உண்ணிகள், தன்னுடைய மூன்று வேளை சாப்பாட்டிற்கு சமூக விரோத போராட்டங்களை செய்து வாழ்பவர்கள், ஐ மீன் அந்தோ அந்தோளன் ஜீவிகள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நகர்ப்புற நக்சல்கள் இதன் பின்னால் இருக்காங்க. இவங்க சுற்றுச்சூழல் தீவிரவாதிகள். இவர்கள் எல்லாரும் உடனே என்ன பண்ணுவாங்க, ஈஷா இருக்கிறது யானை வழித்தடத்துல காட்டை அழிச்சு வந்திருக்காங்கன்னு. தயவு செய்து யாராவது அங்க போயிருக்காங்களா, கோயம்புத்தூருக்கு போய் அந்த பகுதியை பார்த்திருக்காங்களா? சரி, அப்படி போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வெள்ளியங்கிரி மலையில ஏறுனீங்கன்னா இந்த ஈஷாக்கும் மேல இருக்கிறது உங்களுக்கு காருண்யாவுடைய இது. இதை போல நான்கு மடங்கு பெரிய இடங்க. ஈஷா இருக்கிறதே உங்களுக்கு ஹில் ஏரியா கீழே வந்துருது. அதாவது கடல் மட்டத்தை விட ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல போச்சுன்னா ஹில் ஏரியாங்க. ஹில் ஏரியால உங்களுக்கு ஜி பிளஸ் ஒன்னுக்கு மேல பில்டிங் கட்டக்கூடாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா நீங்க பெரிய கான்கிரீட் ஃபவுண்டேஷனே போடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஈஷாக்குள்ள ஒரு பில்டிங் கூட ஜி பிளஸ் ஒன்னுக்கு மேல கட்டலைங்க இப்ப. ஆனால் அதற்கு மேல இருக்கிற ஹைட்ல இருக்கிற காருண்யால எல்லாமே G plus three concrete building. இது எல்லாமே ஹில் ஏரியா வயலேஷன். இப்ப காருண்யா காருண்யா இருப்பது நொய்யலாற்றின் ஒரு படுகையுடைய வழியில இருக்கு. அதை எடுத்து அந்த உள்ளூர் மக்கள் போராடி இருக்காங்க. காருண்யா இருப்பது யானை வசிப்பிடமே வரும்னு சொல்றாங்க. ஆனால் ஈஷாவை பத்தி இன்றைய திமுக ஆட்சியின் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரனுடைய பேட்டி இன்னைக்கும் ஆன்லைன்ல இருக்குங்க. இன்னைக்கு கூட நான் எடுத்து ரீஷேர் பண்ணியிருக்கேன். ஈஷாவின் ஒரு இன்ச் நிலம் கூட வனப்பகுதியை ஆக்கிரமிக்கவில்லை, யானை வழித்தடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க, அவருடைய ஆதியோகி சிலையை அதை வந்து அதுக்கும் நம்ம இருக்காரே ஒரு மூன்றாம் தர நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்ன பாம்பே ரெட் லைட் மீடியாவோட கீழ்த்தரமான நக்கீரன் கோபால் அவர் வந்து அதுக்கு அடியில எதையோ இது நதி போகுது அப்படின்லாம் சொன்னாரு. அதற்கு எந்த விதமான அப்ரூவலும் வாங்கலன்னு ஒரு வழக்கு போடப்பட்டது. ஆனால் தெளிவாக டிடிசிபி ஒரு நோட்டீஸ் கொடுக்குது, எங்கிட்ட எந்த விதமான அப்ரூவலுக்கு வரல, பஞ்சாயத்து அதற்கு கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து அப்ரூவல் வந்திருக்குன்னு அந்த சர்டிபிகேட்டோட கோர்ட்ல கொடுத்தாச்சு. ஆனால் ஈஷா மேல மாத்தி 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 பொய்யான வழக்குகள், அதாவது வழக்கு போடுற அன்னைக்கு பத்து மடங்கு சேனல்கள்ல பரப்பல்கள் செய்யப்படுகிறது. அது அத்தனையும் பொய் கேஸு ஃப்ராடு அப்படின்னு சொன்னா அது அப்படி பாசிங்ல போயிடுது. இப்ப உங்களுக்கு வேணும்னா நான் அனுப்புறேன். வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஒரு இன்ச் நிலம் கூட ஈஷா எதையும் ஆக்கிரமிக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க அந்த வீடியோ இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்குங்க. நக்கீரன் போட்ட ட்வீட் கூட ஆன்லைன்ல இருக்குங்க. ஆனா இன்னைக்கும் பொய்யா பேசிட்டு இருக்காரு நக்கீர். அதாவது திரு சத்குரு அவர்களுடைய படத்தை, சத்குருவுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளும் நமக்கு உடன்பாடுன்னா இல்லை. ஆனால் அவர் ஒரு ஆன்மீக கார்பரேட் சன்னியாசியாக இருக்கிறார். எப்படி ஒரு மோகன் சி லாசரஸோ அல்லது நம்ம டி எஸ் தினகரன் போல அவர் ஒரு கிட்டத்தட்ட தனி செட்டு போல இயங்குகிறார். ஆனால் பல்வேறு யோக ஊர்களிலும் யோகாவையும் மக்களுக்கு ஞானத்தையும் கொடுக்கிறார். அது வரவேற்கத்தக்கது. அவருடைய மற்ற செயல்பாடுக்குள்ள போல. ஆனா ஈஷா ஆசிரமத்துல எந்த விதமான முறைகேடுகளும், அதாவது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், நான் வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பேங்க் வேல்யூவேஷன் லைன்ல இருந்தவங்க. Nakkheeran office G plus four கட்டியிருக்காருங்க. அந்த ரோடு சந்து ப்ராப்பர்ட்டியில ஜி பிளஸ் ஒன்னுக்கு மேல கிடைக்காதுங்க. எப்படிங்க நக்கீரன் ஆபீஸ்ல ஆஹ் அந்த இல்லீகல் டீவியேஷனை அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க? ஏங்க அண்ணா அறிவாலயத்துக்கு முன்னாடி விட வேண்டியது இது ஓபன் ஸ்பேஸ் ஏரியான்னு பேர், ஓஎஸ்ஆர் விடவில்லை அப்படின்னு சொல்லி வழக்கு நடந்தப்ப கவர்னர் ஆட்சி இருந்தப்போ அதை ரெகுலரைஸ் பண்ணாங்க. ஏங்க அதை கொடுக்கல? அங்க உள்ளுக்குள்ள அனாதாசிரமம் இருக்குன்னு எக்ஸம்ஷன் கேட்டு வாங்கியிருக்காங்க. அங்க எந்த விதமான அனாதாசிரமும் நடக்கல. பில்டிங் டீவியேஷன் வயலேஷன் சொன்னால் அண்ணா அறிவாலயம் முறை நக்கீரன் ஆபீஸ் வருங்க. இது நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம், சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல ரெண்டு ஸ்டாண்டு முழுக்க முழுக்க எந்த விதமான அப்ரூவலும் வாங்காம உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இடிக்கணும்னு சொன்னதை இடிக்கவே இல்லை. இன்று உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு மேல கார்பரேஷன்ல யாரோ ஒரு அதிகாரி சொல்ல பக்கத்துல இருக்கிற கேண்டீன் அடிச்சுட்டு கலைஞர் கருணாநிதி ஸ்டேடியம்னு ஸ்டாண்டுன்னு பேர் வச்சு திறந்து வச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக பில்டிங் வயலேஷன், டீவியேஷன் வேற வயலேஷன். டீவியேஷன்னா நீங்க அஞ்சு அடி முன்னாடி விடுறேன்னு சொல்லிட்டு மூணு அடி விட்டீங்கன்னா அது டீவியேஷன். ஆனால் ரெண்டாவது மாடி மூணாவது மாடின்னு கட்டினீங்கன்னா அது வயலேஷன். வயலேஷன்களை ரெகுலரைஸ் செய்யவே முடியாது, டீவியேஷன்களை ரெகுலரைஸ் செய்ய முடியும். உங்களுக்கு Nakkheeran building violation, cricket stadium violation. ஏங்க இது வேண்டாங்க. தாம்பரத்துல இர இரும்புலியூருங்கிற ஊர்ல அஞ்சு லட்சம் சதுர அடியில ஒரு கார்பரேட் சாமியார் ஆசிரமம் இருக்குங்க. அதுக்கு எந்த விதமான அப்ரூவலும் வாங்கலைங்க. இது வரைக்கும் இடிக்கிறதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைங்க. உங்களுக்கு தெரியுமா எந்த ஆசிரமம்னு? கார்த்தி கார்த்தி இரும்புலியூர்ல அஞ்சு லட்சம் சதுரடி கட்டியிருக்காரு ஒரு கார்பரேட் சாமியார் ஆசிரமம், எந்த விதமான அப்ரூவலும் வாங்காம. தெரியுமா உங்களுக்கு?
யாரு நடவடிக்கை எடுக்கலையா எதுவுமே?
பெந்தகோஸ்த் மிஷனுடைய தலைமை இது ஆசிய பெந்தகோஸ்த் சர்ச்சுடைய தலைமையகம் இரும்புலியூர் ஏரியின் சில பகுதிகளை ஆக்கிரமித்து அஞ்சு லட்சம் சதுர அடி கட்டியிருக்கு. அதுக்கு எந்த விதமான அப்ரூவலும் வாங்கல. அது பக்கத்துல இருக்கிற நகர்காரங்க அதை எதிர்த்து பலமுறை போராடி இருக்காங்க. ஆனால் அதை பத்தி எனக்கு துக்ளக்ல படிச்ச ஞாபகம், அவங்க இரும்புலியூர் ஏரியா ஆக்கிரமிச்சிருக்காருங்களே அப்படின்னு வந்தப்ப தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டம் நினைக்கிறேன். கலைஞர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் எஸ்ரா சற்குணம். அவர் மூலமாக இரும்ப பெருங்களத்தூர் இரும்புலியூர் உள்ள உள்ளாட்சி மன்றத்தில் அது ரெகுலரைஸ் பண்ணப்படும்னு சொல்லி ஓப்பனாக அங்க சர்ச்சை சார்பாக ஒருவர் பேசியதாக சொன்னது எனக்கு துக்ளக்ல படித்த ஞாபகம். ஆனால் கார்பரேஷன் என்ன பண்ணுச்சுன்னா, இப்ப எட்டு கண்டிஷனை போட்டு இதை ரெகுலரைஸ் பண்றதுக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுல ஒரு கண்டிஷன், அருகில் இருக்கிற ஏர்போ தாம்பரம் ஏர்போர்ட்ஸ்ல இருந்து என்ஓசி வாங்கணும்னாங்க. ஏனால் அவர்கள் உயரமான கட்டிடம் கட்டினா அங்க ஏர்போர்ட்ஸ் ட்ரைனிங் பிளைட் ஏதாவது பாதிக்கக்கூடாது. ஆனால் எதையுமே இன்னைக்கு வரைக்கும் வாங்கினதாக எனக்கு தெரியலங்க. ஏங்க இவ்வளவு என்னங்க, நம்ம ஜீசஸ் கால்ஸ், நீங்க மெட்ராஸ்ல இருந்து நீங்க இதுல இருந்து வந்திருக்கீங்களா? கோயம்புத்தூர் திருச்சியில இருந்து மெட்ராஸ் வந்திருக்கீங்களா சாமி கார்த்தி?
வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்கன்னா தாம்பரத்துக்கு முன்னாடி அப்படி பெருங்களத்தூர்ல இருந்து பைபாஸ்ல இறங்கி சிட்டிக்குள்ள வரத்துக்கு, கோயம்பேடு வரத்துக்கு வானகரம் அந்த இதுல வரும், அந்த கார்னர்ல ஜீசஸ் கால்ஸ் பில்டிங் இருக்குங்க. அந்த பில்டிங்கை அவங்க ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல அதற்கு முன்னால் ஏசி முத்தையாக்கு சொந்தமாக இருந்த இடத்தை அவங்க வானகரம் செராமிக் ஒர்க்ஸ் கம்பெனியில இருந்து சவுத் இந்தியா கார்பரேஷன் கீழே இருந்த பில்டிங்கை ஜீசஸ் கால்ஸ் வாங்குதுங்க. எந்த விதமான அப்ரூவலும் வாங்காமல் மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டியிருக்கு. மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்கணும், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும், எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு. எந்த விதமான சர்டிஃபிகேட்டும் என்னுடைய தேடல்ல கிடைக்கலைங்க. ஆனால் திமுக அமைச்சர், ஐ மீன் அதிமுக அமைச்சராக இருந்தவர், அந்த தொகுதியைச் சேர்ந்தவர் கிறிஸ்துவர், அவர் அதை சரி பண்ணார்னு சொல்றாங்க. இப்பவும் அங்க அமைச்சராக இருப்பது, ஐ மீன் அங்க எம்எல்ஏவாக இருப்பது வணிகர் சங்க தலைவர் தலைவருடைய மகன் கிறிஸ்துவர். சோ இவங்க நினைச்சா எந்த டீவியேஷனும் பண்ண முடியும். மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்ட முடியும், அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பெரிய ஆசிரமம் கட்ட முடியும் இந்த இரும்புலியூர் ஏரி ஆக்கிரமிச்சு. சோ இது இப்படி இருக்கிறப்ப எத்தனை பள்ளிகள் எத்தனை கல்லூரிகள் உங்களுக்கு டீவியேஷன்ல இருக்குன்னு சொன்னால், கோயம்புத்தூர்ல மாத்திரம் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கல்லூரிகளுக்கு மேல இதுல வந்து உங்களுக்கு டீவியேஷன் இருக்கு அப்படின்ற சொல்லி கேஸ்கள் வந்துச்சு. ஆனால் பெரும்பாலான கல்லூரிகள் பள்ளிகள் பைபாஸ் ரோட்ல இருக்கும், பெரிய டீவியேஷன் இருக்காது. ஆனால் ஹில் ஏரியால மல்டி ஸ்டோரி கட்டின காருண்யாவை எப்படி ரெகுலரைஸ் பண்ண முடியும் எனக்கு தெரியலங்க. அதெல்லாம் வயலேஷன் டு the core. ஏன்னா ஹில் ஏரியால வயலேஷன் பண்ணக்கூடாதுங்கிற தீர்ப்புல செல்வி ஜெயலலிதாவிற்கு வந்து அவருடைய எம்எல்ஏ பதவியே டிஸ்குவாலிஃபை ஆச்சுங்க. அதுதான் வந்து Coimbatore Kodaikanal pleasant stay hotel, அதுல ஜி பிளஸ் ஒன் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஜி பிளஸ் சிக்ஸ் கட்டினாங்கன்ற வழக்குல அவருக்கு அப்புறமா அதுல வந்து அவருக்கு விடுதலை வந்தது, அவருடைய இன்வால்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. எனவே ஹில் ஏரியால கட்டப்பட்டுள்ள காருண்யா பத்தி நாங்க பேச மாட்டோம். ஆனால் எந்த விதமான பெரிய டீவியேஷனும் இல்லாத ஈஷா பத்தி தான் பேசணுன்றாங்க. இப்ப நேற்றைக்கு அவரு அவர் இன்னொரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காருங்க, நம்ம உயர்நீதிமன்ற நீதிபதி. அந்த பெண்கள் இருவரும் குழந்தைங்கிற வார்த்தையை இன்னைக்கு கூட யூஸ் பண்றாங்க பல இடதுசாரி இந்த சேனல்கள்ல. நம்ம நாற்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி ஒன்பது வயசு ரெண்டு பேரும் நீதிபதி கிட்ட நேரடியாக வந்து நாங்கள் தெளிவாக ரெண்டாயிரத்தி பதினாலுலயே சொல்லியிருக்கோம், நாங்க ரெண்டு பேரும் பிஜி மேனேஜ்மெண்ட் படிச்சவர்கள், நாங்க என்ன செஞ்சிருக்கோங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணிருக்கோம், திருப்பி திருப்பி வழக்கு போடுறாங்க. இது வேண்டுமென்றே செய்யப்படுவதனால் எங்கள் தந்தை மீதே எங்களுக்கு வெறுப்பு வருகிறது. ஒண்ணு, அந்த நீதிபதி உங்களை பெற்ற தந்தை மீது நீங்கள் இப்படி பேசுவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கு, நீங்கள் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டீர்கள் அப்படின்றார். எங்க பிரெயின் வாஷ் பண்றதுங்கிறத பத்தி நீதிபதிங்க என்னங்க பேசுறது? அப்ப கிறிஸ்துவ மதமாற்றம் பிரெயின் வாஷிங்ல தான் நடக்குதுன்னு தடை செய்வீங்களா? இதை பத்தி எதையாவது பேசுவீங்களா? ஏங்க பிரெயின் வாஷிங்னா என்னங்க? ஒரு நீதிபதி அப்புறம் உங்க முன்னாடி அவங்க ரெண்டு பேர் சாட்சி கொடுத்தாச்சு, ஒரு போலீஸ் போய் யாரை விசாரிக்க முடியும்? ஹெபியஸ் கார்பஸ் போட்டது அந்த ரெண்டு ரெண்டு பெண்கள், முப்பத்தொன்பது வயசு ஒரு பெண்ணு, நாற்பத்தி ரெண்டு வயசு பெண்ணு, அவங்கள பேர்ல உங்களுக்கு ஹெபியஸ் கார்பஸ் போட்ட பொழுது அவர்கள் நேரில் வந்து சாட்சி நீதிபதி கேட்ட பிறகு திருப்பி போலீஸ போன்னு அவர் எப்படி சொல்லலாம்? சரி, போலீஸ போன்னு அவர் சொன்னால் நீதிபதி முன்னாடி சாட்சி கொடுத்தாச்சு, நீதிபதி முன்னாடி முப்பத்தொன்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு பெண்கள் சாட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க போய் போலீஸ் விசாரிக்கணும்னா நீதிபதியை விட போலீஸ்க்கு அதிகமா விஷயம் தெரியும். சரி, ஒரு சின்ன ஒரு ஆதங்கத்துல நீதிபதி அதை சொல்லிட்டாருன்னே வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒரு இன்ஸ்பெக்டர் போய் விசாரிக்க முடியாம நூத்தம்பது பேர் போகணுமா? இப்ப உங்க வீட்டுக்கு ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸோட வந்தாலே அந்த தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை தப்பா பார்ப்பாங்க. நூத்தம்பது பேரை ஒரு ஆசிரமத்துக்கு அனுப்ப முடியுமா? இப்ப இது வந்து எப்படி இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தாருன்னு எனக்கு புரியல. உங்க முன்னாடி ஹெர்பியஸ் கார்பஸ் ஒரு ரெண்டு பெண்கள் பேரை போடுறாங்க, அவங்க நேரடியாக நாற்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி ஒன்பது வயசு பெண்கள் நேரடியாக நீதிபதியிட சாட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் இது எப்படி வந்து நீங்க போலீஸ் அனுப்புறீங்கன்னு எனக்கு தெரியல. அவர் பயன்படுத்தியுள்ள வார்த்தைகள் மிக தவறு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்னால் ஒரு வாரம் முன்னாடி பெங்களூர்ல, கர்நாடகா பெங்களூர் உயர் நீதிமன்றத்துல பெங்களூர்ல ஓல்டு மைசூர் ரோட்ல இருந்து நீங்க அப்படி இறங்கினீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு போனீங்கன்னா அங்க ஷேர் ஆட்டோ போகுது, ஒண்ணுலயும் பத்து பேர் ஏறிட்டு போறாங்க. அங்க எந்த விதமான ரூல்ஸும் டிராபிக் ரூல்ஸும் ஃபாலோ பண்ணல, அது மினி பாகிஸ்தான் மீறி இருக்கு அப்படின்னு ஒரு நீதிபதி சொன்னதை உச்ச நீதிமன்றம் கண்டிக்க அவர் அந்த வாசகங்களை எடுத்து மன்னிப்பு கேட்டிருக்கார் அந்த நீதிபதி. அதைத்தான் அப்படி இருக்கிறப்ப இப்போ இந்த பிரெயின் வாஷிங் என்று சொன்ன அந்த வாசகத்தை கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும். சரிங்க, நேத்தைக்கு ஹைகோர்ட்ல அவங்க நேரடியா விட்னஸ் கொடுத்துட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு நேற்றுக்கு உடனடியா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் உச்ச நீதிமன்றம் நேற்றைக்கே அதை விசாரணை பண்ணி போலீஸ் போனது தவறு, நூத்தி ஐம்பது பேர் பெட்டாலியன் ஆர்மியை அனுப்புறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, அந்த ஹெர்பியஸ் கார்பஸோ எல்லாமே நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்ப கூட ஆன்லைன்ல அந்த ஒரு பெண்ணை திருப்பி நீதிபதி விசாரிச்சிருக்காரு. எங்க ஹைகோர்ட் நீதிபதி ரெண்டு பேர் முன்னாடி நேரடியாக வந்த பிறகு திருப்பி எதுங்க உச்ச நீதிமன்றம் விசாரிக்கணும்? இது திட்டமிட்டு ஈஷா மீது பரப்பப்படுகின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கிறது. இதற்கு சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு விதத்தில் ஐ மீன் அந்த போடப்பட்ட விதத்திலோ அல்லது எதனாலேயோ இதற்கு துணை நின்றிருக்கிறது. நேற்றைக்கு உச்ச நீதிமன்றம் எடுத்த ஸ்டெப் கூட முழுமையாக எனக்கு புரியல. ஏன்னா ஹெபியஸ் கார்பஸ்ல நேரடியாக அந்த இரண்டு பேர் ஆட்கொணர்வு மனுல உச்ச நீதிமன்றத்துல நே உயர் நீதிமன்றத்துல அவங்க நேரடியா சாட்சி கொடுத்ததுக்கு அப்புறமும் உச்ச நீதிமன்றத்துல ஆன்லைன்ல அவரை திருப்பி எதுக்கு நீதிபதி விசாரிக்கணும்? இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லைங்க. தயவு செய்து இது வந்து மிக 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 திட்டமிட்டு ஒரு தாக்குதல். அதாவது இந்து மதத்திற்கு மீது யாரெல்லாம் சனாதனம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மீது தாக்குதல் செய்யணும் தான் இருக்கு. இத வந்து உயர் நீதிமன்ற நீதிபதி இப்படி சொன்ன அந்த வாசகங்களே எடுக்கப்பட வேண்டும். என் முன்னால் அந்த பெண்கள் வந்தார்கள், அதில் நான் இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்படி இருக்க பிரெயின் வாஷிங்கிற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? நீங்க இப்ப பிரெயின் வாஷ் பண்ணிட்டீங்களா, பண்ணப்பட்டீர்களா அந்த எதிர்த்தரப்புடைய வாதங்களால்? இதுதான் இப்ப எனக்கு வருத்தம்.
இல்ல, ஆனா இதுக்கு இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து ரைடை வந்து நிப்பாட்ட சொன்னதுனால ஸ்டே கிடைச்சிருக்கு. பட் இங்க ஒரு இதுவும் அங்க ஒரு இதுவும் இருக்கு.
இல்ல இல்ல ரெய்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விசாரணைக்கு நீங்க போயிருந்தா ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மாத்திரம் போய் விசாரிச்சுக்கலாம் மப்திலையோ இல்லையோ. நீங்க நூத்தம்பது பேர் கொண்ட பெட்டாலியன் அனுப்புவீங்களா? இது அதுதான் அவங்கள மிகப்பெரிய அளவுல உச்ச நீதிமன்றம் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு வந்திருக்குங்க. விசாரணைக்கு போறதுன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போடலாம், அது எதுக்கு நூத்தம்பது பேர் போறது? இப்ப கலெக்டர் ஒரு ஒரு கேஸ்லயும் அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, ஒரு இன்ச்சு நிலம் கூட ஆக்கிரமிக்கலன்னு மந்திரி சொல்லியிருக்காருங்க. இப்ப உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோவை நான் தரேங்க, உங்களுக்கு லிங்கை வேணா யூடியூப் லிங்கை போடுங்க, யூடியூப்லயே இருக்கு. சோ இப்படி இருக்கிறப்ப முழுக்க முழுக்க பொய்யை மீண்டும் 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 ஒரு ஆசிரமத்தை, ஏன்னா கோயம்புத்தூர் என்று இன்னைக்கு நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணா ஆதியோகியுடைய சிலை வெளியில வருது. உங்களுக்கு கோயம்புத்தூருடைய ஐடென்டிட்டியா மாத்திருச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் என்றால் ரெண்டு விஷயம் தாங்க ஞாபகம் வரும். ஒண்ணு டெக்ஸ்டைல் மில், மான்செஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொன்னாங்க. அது அதுக்கு அடுத்தது பவுண்டரி வரும். இன்னைக்கு அதை எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக ஆட்சி வந்த உடனே அங்கு இஸ்லாமிய தீவிரவாதம் இறங்கி பல தொழிற்சாலைகள் இன்னைக்கு வெளியில போயிடுச்சு. இன்னைக்கு பவுண்டரியில பல விஷயங்கள் பூனாக்கும் சோலாப்பூருக்கும் போயிடுச்சு. டெக்ஸ்டைல் மில்கள் பரவலாக போயிடுச்சு. இன்னைக்கு எல்லாமே மில்கள் இருந்த இடங்கள் எல்லாம் ஐடி காம்ப்ளெக்ஸ் ஆகவும் இதுவாகவும் மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு கோயம்புத்தூருடைய கோயம்புத்தூருடைய ஐடென்டிட்டி பேரூர் கோயிலுங்க, பட்டீஸ்வரன் கோயில். ஆனால் அதற்கு ஈக்குவலாக இன்னைக்கு இது கோயம்புத்தூர் என்றாலே கோணியம்மன் புதூர்னு பேருங்க. டவுன் ஹாலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கோணியம்மனுக்காகத்தான் அந்த ஊருக்கு பேரு. அப்படி இருக்கிறப்ப அந்த அந்த ஊருக்கு ஐடியாக அந்த ஆதிசிவ ஐ மீன் ஆதியோகி சிலை வந்துருச்சுங்கிறது பல மதமாற்ற சக்திகளாலும் திராவிடியார்களாலும் தாங்க முடியல. அவ அதற்கு துன்புறுத்தி கொண்டே இருக்காங்க. இவர்கள் பேர்ல மீண்டும் நீதிமன்றம் வந்தால் நீதிமன்றம் ஃபைன் போடணும். ஏங்க நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அவங்க அந்த ஆசிரமத்துல இருக்காங்க, நீங்க பதினாலுல ஒரு கேஸ் போட்டீங்க, திருப்பி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வயசு ஆளை நேரடியாக ஒரு நீதிபதி விசாரிச்சுட்டு திருப்பி போலீஸ் போய் விசாரிக்கணும்னா எனக்கு என்னன்னே புரியல. நீதிபதி முன்னாடி கோர்ட்ல ஸ்வானின் நேரடியாக ஒருவர் சாட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் எதுக்குங்க போலீஸ் போகணும்? எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய லாபி இந்த வழக்கில் இது உயர் நீதிமன்றத்தை அழுத்துகிறது. உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி கொடுக்கப்பட்ட வாசகங்கள் நீக்கப்படணுங்க. இப்ப சொல்றப்ப நான் இன்னொன்னுமே சொல்றேங்க. அலகாபாத் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, ஒரு ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒருவர் சற்றே மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவங்க அக்கா கிட்ட போய் டெல்லியில ஒரு பிரேயர் மீட்டிங் நடக்குதுங்க, நீங்க உங்க தம்பியை அனுப்பிச்சா அவர் குணமாக வாய்ப்புங்கிறாரு. போறப்ப அவரோட ஒரு நாலஞ்சு பேர் அந்த கிராமத்துல இருந்து கூட்டிட்டு போயிட்டு வராங்க. திரும்பி வந்தப்ப அவர் தம்பியை கூட்டிட்டு வரல, மத்த நாலஞ்சு பேரையும் கிறிஸ்தவர் ஆயிட்டாங்க. அது மாதிரி பலரை திருப்பி திருப்பி கூட்டிட்டு போறாங்க. இந்த அக்கா போய் ஐயா என் தம்பி எங்க, என் தம்பி எங்கன்னு கேக்குறாரு. இல்ல கூட்டிட்டு வரேன், ஏதோ ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு பதில் சொல்றாங்க. அவர் இதுல போய் கேஸ் போட்ட உடனே மதமாற்றம் என்பது தேசத்திற்கே ஆபத்து, மெஜாரிட்டி மக்களை மதம் மாற்றுவது தவறு அப்படின்னு அந்த கொடுத்து ஜாமீன் மறுக்கப்பட்டது. இப்ப உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருக்கு, அந்த வாசகங்களை நீக்குகிறோம், யாரும் இப்ப சொல்லக்கூடாதுன்றாங்க. இப்ப மதமாற்றம் நிகழ்ந்திருக்கு அந்த ஊர்ல, பல எஸ்சி மக்களை மாற்றி இருக்கார்கள். ஆஹ் இவர் அந்த வழக்கு சார்பான அந்த தம்பி இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரப்படலைங்கிறப்ப, ஆனால் ஜாமீன் கொடுக்கறது உரிமைங்க, bail is a norm, jail is an எக்ஸெப்ஷன்ங்கிறது இன்னைக்கு சர்வதேச ஒரு இதாக ஆயிடுச்சு. ஆனா பெயில் கொடுங்க, ஏங்க மதம் மாற்றம் என்பது தேசிய ஆபத்துங்கிற அந்த வாசகத்துல என்ன தப்புன்னு எனக்கு தெரியல. உச்ச நீதிமன்றம் பெஞ்சும் கூட அந்த வாசகத்தை அப்படி நீக்கினது சரின்னு சொன்னால் இந்த பிரெயின் வாஷிங் என்று சொல்லப்பட்டது நீக்கப்பட வேண்டும். அது ஓப்பனாக தவறு என்று அறிவிக்கப்பட்டு நீக்கப்படணும். எனக்கு என்னுடைய கோரிக்கை அதுதான். இதற்கு மேலும் யாராவது ஈஷா பேர்ல வழக்கு போட்டாங்கன்னா அவர்களுக்கு ஃபைன் போடப்பட வேண்டும், பெருமளவுல ஃபைன் போடப்படணும். ஏன்னா இது திட்டமிட்டு செய்யப்படுறதா? இது வரைக்கும் ஏதாவது ஒரு வழக்குல அவங்க ஏதாவது ஒரு விட்னஸ கொண்டு வந்திருக்காங்களா? ஐ மீன் திமுக ஆட்சி வந்து மூன்றரை வருஷம் ஆட்சி, பிடிஆர் ஆக இருக்கட்டும், யார் வேணா பேசட்டுங்க. வனத்துறை அமைச்சருக்கு தெரியுமா இல்ல பிடிஆருக்கு தெரியுமா? வனத்துறை அமைச்சர் கொடுத்த ஸ்டே ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு நக்கீரன் டிவியில் நக்கீரன்லயும் இருக்கு, இதுலயும் இருக்குங்க, யூடியூப்லயும் இருக்குங்க. ஒரு இன்ச் நிலம் கூட அவர்கள் காட்டு நிலத்தை ஆக்கிரமிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எதற்காக இந்த மாதிரி பொய்களை திருப்பி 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 நம்ம சவுத்துல இருக்கிற பள்ளி கூறா மாதிரி பல இடதுசாரி மீடியாக்கள் ஏன் அதை சொல்லிட்டு?
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு பின்னணியில் இருக்கிறத பொறுத்து இந்த பார்ப்போம் என்ன ஏதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.